பூஜ்ஜியத்தின் கதை. உண்மையில் பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தது யார்? பெரும்பாலானோர் கிரேக்கர்கள் அல்லது சீனர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் நாம் இன்று பயன்படுத்தும் இந்த பூஜ்ஜியம் என்ற எண் ஏறக்குறைய கிபி 3 அல்லது 4ஆம் நூற்றாண்டில் இந்திய துணைக்கண்டத்தில் பிறந்தது. பழங்காலத்தில் இந்தியாவின் பக்ஷாலி என்ற பகுதியில் இருந்த கணக்காளர்கள் இட மதிப்பு முறையை பயன்படுத்தினர். அதாவது ஒவ்வொரு எண்ணையும் அதன் இடத்தை பொறுத்து ஒன்றுகள், பத்துகள், நூறுகள் என மதிப்பிட்டனர். ஆனால் இந்த கணக்கீட்டில் ஒரு சவால் எழுந்தது. இட மதிப்பு வரிசைகளில் சில சமயங்களில் வெற்றிடம் இருக்கும். இதனை அவர்கள் shunya அல்லது பூஜ்ஜியம் என்று அழைத்தார்கள். உதாரணத்திற்கு 603 என்ற எண்ணில் 6 நூறுகள் இடத்திலும் 3 ஒன்றுகள் இடத்திலும் இருக்கும். பத்துகள் இடத்தில் ஒன்றும் இல்லை. இந்த குழப்பத்தை தவிர்க்க அந்த கணக்காளர்கள் புத்திசாலித்தனமாக காலியான இடத்தை நிரப்ப ஒரு சின்ன புள்ளியை வைத்தனர். அந்த புள்ளிதான் நம் பூஜ்ஜியத்தின் முதல் உறுதிப்படுத்தப்பட்ட வடிவம் ஆகும். இதன் மூலம் மிகப்பெரிய மற்றும் சிக்கலான எண்களை கூட எளிதாக எழுதிவிட முடிந்தது. ஆரம்பத்தில் ஒரு புள்ளியாக இருந்த பூஜ்ஜியம் கல்வெட்டுகளிலும் கணக்கீடுகளிலும் புழங்கிய போது தெளிவுக்காக நாம் இன்று வரையும் வட்ட வடிவமாக நிலை பெற்றது. கிபி 7ஆம் நூற்றாண்டில் இந்திய கணித மேதை brahmagupta இடங்காட்டியாக இருந்த பூஜ்ஜியத்தை பார்த்து, இது வெறும் காலியான இடம் இல்லை, இதுவும் ஒரு முழுமையான எண்தான் என்று பிரகடனம் செய்தார். பூஜ்ஜியத்தை வைத்து கூட்டல், கழித்தல், பெருக்கல் போன்ற செயல்பாடுகளுக்கான விதிகளை அவர் உருவாக்கினார். இந்த கண்டுபிடிப்புதான் பூஜ்ஜியத்தை ஒரு முழுமையான எண்ணாக மாற்றி கணிதத்தில் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியது. பூஜ்ஜியம் உட்பட இந்திய எண்களின் சக்தி புரியத் தொடங்கியதும் வியாபார பாதைகள் வழியாக இந்த எண்கள் மத்திய கிழக்கு நாடுகளை அடைந்தன. அங்கே shunya என்ற பெயர் அரபியில் sifr என்று மாறியது. இந்த வார்த்தைதான் பின்னர் ஆங்கிலத்தில் zero என்று ஆனது. இத்தாலிய கணித மேதை fibonacci இந்திய எண்களை ஐரோப்பாவுக்கு அறிமுகப்படுத்தினார். கடினமான ரோமன் எண்களுக்கு பழகியிருந்த ஐரோப்பியர்கள் முதலில் பூஜ்ஜியத்தைக் கண்டு தயங்கினார்கள். ஆனால் பெரிய கணக்கீடுகளை ரோமன் எண்களைக் கொண்டு முடிப்பதில் ஏற்பட்ட தாமதத்தைக் காட்டிலும் பூஜ்ஜியம் அடங்கிய இந்திய எண்கள் கணக்குகளை வேகமாகவும் திறமையாகவும் முடிக்க உதவின. மெதுவாக பூஜ்ஜியத்தின் சக்தி வென்றது. இந்த கண்டுபிடிப்புதான் பிற்காலத்தில் நாம் பயன்படுத்தும் algebra மற்றும் calculus உருவாவதற்கு அடிப்படையாக அமைந்தது. இன்று நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு கணினி மற்றும் ஸ்மார்ட் போன் உட்பட அனைத்து டிஜிட்டல் தொழில்நுட்பங்களும் 1 மற்றும் 0 என்ற இரும எண்களின் அடிப்படையில்தான் இயங்குகின்றன. ஒரு காலத்தில் வெறும் ஒரு புள்ளியாக இருந்த பூஜ்ஜியம் இன்று உலகையே இயக்கும் இந்த டிஜிட்டல் மொழியின் உயிர்நாடியாக மாறியிருக்கிறது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி.